மக்கள் பேத்து நான் அந்த அரசியல் படையில பேத்து இஸ்லாத்துக்கு வெற்றி கொடுப்பேன், நான் இந்த அரசியல் படையில பேத்து ஒவ்வொருத்தர் பின்னால பேத்தி எந்த இஸ்லாத்தை வளர்த்து வச்சான்? அத்தனை முஸ்லிம் கேண்டிடேட்ஸ் பேத்து இஸ்லாத்தை அறுத்து வச்சான், அழிச்சு வச்சான், அந்தந்த அரசியல் படையை வளர்த்து வச்சான், முஸ்லிம்களை கோழையாக்கி வச்சான். முஸ்லிம்களோட அழிவுக்கு காரணமே இந்த அத்தனை முஸ்லிம் கேண்டிடேட்ஸ், இந்த முஸ்லிம் மினிஸ்டர் மாரும் இந்த முஸ்லிம் அரசியல் தான் எங்களை இஸ்லாம நாசமாக்குது. அதோட சேர்ந்த உலமாக்களும் மௌலவிகளும் இஸ்லாத்தை வித்து வித்து விளையாடுறாங்க. உலமாக்கள் என்றது அவங்களோட கடமை, அல்லாத மார்க்கத்தை எட்டி வைக்கிறது, சத்தியத்தை தெளிவு காட்டுறது, மக்களை வழிகாட்டுறது. இது வழியை கெடுக்கிறான், சத்தியத்தை அழிக்கிறான், அல்லது மார்க்கத்தை ஒழிக்கிறான், சிறுக்க குஃப்ரை வளர்க்கிறான். அந்த படைக்கும் இந்த படைக்கும் ஆதரவா குர்ஆனை புரட்டி பேசுறான், ஹதீஸை புரட்டி பேசுறான், கொள்கையை மாத்தி பேசுறான், மக்களை மயக்கிறான். எங்களோட மடைகள் எல்லாம் இதோடு சேர்ந்து அவனோட பணமா, நேரமா, காலமா, தியாகமா, முயற்சியா சமூகம் சமூகமா அழியுது, ஆளால் அல்ல. இதுதான் இந்த அழிவுகள் எங்க நாட்டுக்கும் எங்க ஊருக்கும் எங்க மக்களுக்கும் வந்த காரணமே. நாங்க அல்லாட திருப்தியிலை வெற்றியை தேடவில்லை. நாங்க யாருக்கு பின்னால வெற்றி தேடுறோம்? குஃபருக்கு பின்னால், ஷிர்க்கு பின்னால், உலக ஆசை அந்தஸ்துக்கு பின்னால், அரசியலுக்கு பின்னால் நாங்க எங்களை வெற்றி தேடுறோம். அழிவிக்க பேத்து தீருவோம், நிச்சயமாக அழிவிக்க பேத்து தீருவோம். அல்லாத வெற்றி எங்கிருக்கிறது? அவன் குர்ஆன் வாசித்திருக்கின்ற அவனுக்கு தெரிய வழி தன் சுருல்லாஹ யன்சுரு வயுதப்பித் அக்தாமக்கும் அல்லாஹ் குர்ஆன் சொல்லியிருக்கிறான். நீ அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுப்பி என்றால் அல்லாஹ் உனக்கு வெற்றியை தருவான், உன் பாதங்களை உறுதியாக்க. அவனுக்கு இது தெரியும், அவனுக்கு இந்த குர்ஆன் தெரியா. அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுக்கிறது அவனுக்கு வேஸ்டேஜ் ஆஃப் டைம். ஒரு சத்தியத்தில குரல் கொடுக்கிறது ஊர் குழப்புறது, ஒரு தெளிவு கொடுக்கிறது மக்களை குழப்புறது, ஒரு சிறுக்கை தெளிவு கொடுக்கிறது ஊர் குழப்புறது, ஒரு பிதத்தை அழிச்சு போறது ஊருக்கு அநியாயம். அண்டத்துக்கு சிறுக்க வளர்க்கிறது, இயக்கங்களை வளர்க்கிறது, அரசியல் பின்னால் ஆடுறது, குஃப்ரலை வளர்க்கிறது. இதுதான் தியாகமும் பிரச்சாரமும் அழைப்பு பணி.